தன்னோட உடலை தானே வெடிக்க வைக்கக்கூடிய தைரியம் யாருக்காச்சும் உண்டுமா? ஆமாங்க, அதான் நம்ம வீட்டிலேயே சுற்றி திரியிற எறும்பு. எறும்பு சூப்பர்மேனுக்கே டஃப் கொடுக்கிற அளவுக்கு வேலையை செய்யுமா. இது ஒரு ராயல் அரசு போல ஒரு ராணி, அதை சுற்றி வேலைக்கார எறும்புகள், அது ஒரு பாதுகாப்பு படையா எப்போதுமே ராணிக்கு பக்கத்திலே இருக்குமா. எறும்புகளில் பன்னிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட எறும்புகள் இருக்கு. இந்த ராணி எறும்பு பதினஞ்சு வருஷம் வரைக்கும் உயிருடன் இருக்குமா. சவுத் அமெரிக்காவில் உள்ள புல்லட் ஆண்டுன்னு சொல்கிற வகையான எறும்புகள் கடிக்கும்போது இருபத்தி நான்கு மணி நேரமும் வலிகள் இருக்குமா. சில நேரங்களில் வீரர்களை கடிச்சா வீரர்கள் வரைக்கும் அழுதுகிட்டே இருப்பாங்களாம். அந்த அளவுக்கு வலியை கொடுக்குமா. ஒரு விதமான எறும்புகள் எக்ஸ்ப்ளோட் எறும்புகள் எதிரிகளை தடுப்பதற்காக தங்கள் உடலையே வெடிக்க செய்யுமா. அதனால உடல்ல உள்ள பசை எதிரியையும் சுவரையும் ஒட்ட வைக்குமா. சில எறும்புகள் மூன்று மாசம் வரைக்கும் பனிக்கட்டியிலேயே உயிருடன் இருக்குமா. யூரோப் டு ஜப்பான் வரைக்கும் ஆறாயிரம் கிலோமீட்டர் வரை நீளமாக சென்று அது வேலைகளை செய்து கொண்டே இருக்குமா. இதனால மனிதர்களை போல இது ஒரு சுயநலமில்லாத உயிரின்னு சொல்றாங்க. வயதான எறும்புகள் கூட்டத்தை விட்டு பிரிந்து சென்று தான் தனியா இறந்து போகுமா. பகவான் கிருஷ்ணர் சொன்னது போல நான் எறும்பிலும் இருக்கிறேன். எதற்காக என்றால் எறும்பு அந்த அளவுக்கு எறும்பின் சீரமைப்பு, ஒழுக்கம், ஒற்றுமை மனிதனை விட மேலோங்கி இருக்கிறது. அதனால்தான் கூறினார். எறும்புகள் சோம்பேறி இல்லை, ஒருபோதும் தனக்கென சென்று தனியாக நடமாடாது. எப்போதுமே குழுவாக செயல்பட்டு எந்த தடை வந்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்குமா. தனக்கு மட்டுமில்லாமல் எப்போதும் குழுவுக்காகவும் செயல்படுமா. நம்ம வாழ்க்கையில எறும்பை ரோல் மாடலாக வைத்து செயல்படலாமா? ஏனென்றால் அது ஒரு சின்சியரிங் அண்ட் ஷேரிங் இருப்பதனால கண்டிப்பாக நாமும் எறும்பை போல இருக்கணுமா. நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரியான வித்தியாசமான எறும்புகளை பார்த்ததுண்டா? பார்த்திருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.